எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் தன்னோட வாழ்க்கையில் உண்மையான அன்பு கிடைக்கலன்ற பட்சத்தில் அதுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய எப்பேற்பட்ட அன்பாக இருந்தாலும் இது உண்மையா பொய்யா நிலைக்குமா நிலைக்காதான்னு யோசித்து யோசித்து தன்னோட வாழ்க்கையை கெடுத்துக்குவா. அப்படியே உலகத்தை ஆளவெல்லாம் ஆசை இல்லை, மற்றவங்க காலில் விழுந்து நாம் வாழணுன்ற நிலைமை வராமல் இருந்தால் போதும். சில சமயத்தில் கொஞ்சம் திமிரா, சில சமயங்களில் கொஞ்சம் சுயநலமாக நான் நானாக வாழ ஆசை. நான் பொறுமையோட மறுரூபமெல்லாம் இல்லை, தன்னலம் இல்லாத தியாகியும் இல்லை, பெண்ணியம் பேசிக்கிட்டு திரியிற பேதையும் இல்லை. சக மனுஷியாக என்னை பார்த்து சாதாரண அன்பை தாங்க, அது போதும் எனக்கு. ஒரு பொண்ணை சாதாரணமான சக மனுஷியாக பாருங்க. அவளை எப்பவுமே பவித்திரமாகவும் புனிதமாகவும் தெய்வமாக தியாக தீபமாக உருவகப்படுத்திட்டு தீயில போட்டு எரிக்கிறதும் கண்டந்துண்டமாக வெட்டி போடுறதும் ஆசிட் ஊத்துறதும் ஏற்றுக்கவே முடியாத ஒன்றா இருக்குது. சக மனுஷியாக பார்த்து கொஞ்சமாக பாசமும் கொஞ்சம் மரியாதையும் கொடுங்க, அது போதும் உங்களுக்கு. ஒரு பொண்ணையும் அவளோட அழகையும் ரசிக்க இங்கே ஆயிரம் கண்கள் இருக்குது. ஆனால் அவள் மனசோட வலிகளையும் உணர்வுகளையும் புரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்குற அந்த நொடிப்பொழுது ஆயிரம் கண்களுமே குருடாக மாறி போய் நிற்கிது இந்த சமுதாயத்தில்.
எப்போ ஒரு பொண்ணு தன்னை மற்றவங்க ரசிக்கணும்னு ஆசைப்படுறாளோ அப்போ அவளோட ஆடையிலையும் அலங்காரத்துலையும் அவள் கவனம் செலுத்துவா. எப்போ ஒரு பொண்ணு தன்னை மற்றவங்க மதிக்கணும்னு நினைக்கிறாளோ அப்போ அவளோட நடத்தையிலையும் அவளோட சிந்தனையிலையும் அவள் கவனம் செலுத்துவா.
ஒரு ஒரு பெண்ணுக்குள்ளேயும் இடியோடு சேர்ந்த மழை மாதிரி, கடலில் அமைதியாக தூங்கிக்கிட்டு இருக்கிற கோபம் மாதிரி, சூரிய அஸ்தமனத்தில் சிவப்பு நிறத்தால் அலங்கரிக்கிற வெட்கம் மாதிரி இயற்கையோட கலந்த நிறைய குணங்கள் இருக்கும். ஒரு பெண்ணோட நியாயமான ஆசைகளுக்கெல்லாம் அனுமதியும், ஒரு பெண்ணோட நியாயமான அழுகைக்கெல்லாம் அரவணைப்பும், ஒரு பெண்ணோட எல்லா உணர்ச்சிகளுக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த பொண்ணு கண்டிப்பாக அடிமையாகவே இருக்கா. பெண்களால் மட்டும்தான் கண்களால் பேசவும், புருவத்தால் கட்டளையிடவும், சிரிப்பால் கோபப்பட வைக்கவும், கோபத்தால் சிரிக்க வைக்கவும், எதுவுமே சொல்லாமல் புரிய வைக்கவும், எல்லாத்தையும் சொல்லி குழப்பவும் முடியும்.
அவளால் முடிஞ்ச வரை அவனுக்காக போராடிட்டா. உதாசனப்பட்டாலும் கூனி குறுகி நின்னாலும் அவமானப்பட்டாலும் மீதம் இருக்கிற வாழ்க்கையை அவளுக்காக அவள் வாழ நினைக்கிறதுல எந்த தப்பும் இல்லையே. பொண்ணுங்களுக்கு நிதி சுதந்திரம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். தன்னை சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் தாண்டி தான் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் கொடுக்குற பாதுகாப்பும் தைரியமும் வேற எதுவுமே நமக்கு தராது.
ஒரு பொண்ணோட அதிகபட்ச கர்வம் எல்லாம் எந்த இடத்துல தொடங்குது தெரியுமா? அவளை கொண்டாடவும் அவளை ரசிக்கவும் அவ கூடவே ஒருத்தன் இருக்கான் அப்படின்றப்ப தான் அவளோட ஆணவம் கர்வம் இதெல்லாம் தொடங்குது.